மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மதுரையில் பா.ஜ.க சார்பில் பட்டாசு வெடித்து விளக்கேற்றி கொண்டாட்டம். அயோத்தி ஸ்ரீராமஜன்ம பூமி கானா துரிஷ்டை முன்னிட்டு மதுரை வைகை ஆற்றில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பா.ஜ.க ஆலயம் மேம்பாட்டு பிரிவு சார்பில் பேச்சி அம்மன் படித்துறை பகுதியில் ராமபிரான் விக்கிரகத்திற்கு அடுக்கு தீபத்தின் மூலம் தீபாரணை நடைபெற்றது. ஆலயம் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் தலைமையில் ஆன்மிக பெருமக்கள் கலந்து கொண்டு பேச்சி அம்மன் படித்துறை பகுதியில் சிவ மேளம் ஒலிக்க அங்கு கூடிருந்த பெண்கள், ஆண்கள் அனைவரும் விளக்கேற்றி ராமநாமத்தை உச்சரித்து மகிழ்ச்சி பொங்க பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.